Hi friends, welcome to K.V channel. இன்றைக்கி நம்ம தேங்காவும் ரவையும் வச்சு ஒரு பர்பி செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது தேங்காய் வந்து பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதுவெல்லாம் நம்ம அதெல்லாம் அப்படியே கத்தி வச்சு கொஞ்சமாக அப்படியே சீவுனோம்னா வந்துடும். அதையெல்லாம் எடுத்துருவோம். அது சாப்பிடும் போது அது ஒரு மாதிரி இருக்கும். அதை எடுத்துட்டுறது நல்லது. நான் அதை எடுத்துகிட்டு தான் செய்வேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். நான் அது எப்போவுமே சட்னி அரைச்சா கூட நான் அதை எடுத்துகிட்டு தான் அரைப்பேன். பின்னாடி இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக நல்லா அப்படியே கத்தி வச்சு அதை சீவி எடுத்துடலாம். எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ அதை பல்லு பல்லாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா பூவாட்டம் நம்ம மிக்சியில் போட்டு சுற்றி எடுத்துக்கலாம். கொஞ்சம் விட்டு விட்டு சுற்றினாலே போதும், நல்லா உங்களுக்கு பூ மாதிரி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்தால் போதும். அடுப்பில் கடாயை வச்சு அதில் கொஞ்சம் நெய்யை போட்டு நம்ம ரவையை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இது சாப்பிட நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாப்பிட்றதுக்கு குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நம்ம எண்ணெயெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. இந்த நெய்யில் இதை போல் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். மறுபடியும் கொஞ்சம் நெய் விட்டு நம்ம அந்த தேங்காவையும் நல்லா கொஞ்சம் செவக்க வறுத்துருவோம். அந்த வெள்ளை நிறம் மாறுற வரைக்கும் வறுத்தா போதும். இந்த வெள்ளை நிறம் மட்டும் கலர் மட்டும் கொஞ்சம் மாறினதும் அது நம்மளுக்கு கரெக்டான பதமாக இருக்கும். பாருங்க, நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ இதில் நம்ம ரவையை கொட்டி கலந்துக்கலாம். இப்போ நாட்டு சர்க்கரையும் அதிலேயே போட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை தான் போடுறேன். நீங்கள் ஒரு கப்பு ரவை எடுத்திங்கன்னா 1.5 கப்பு சர்க்கரை நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. எப்போவுமே நாட்டு சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஒயிட் சுகரை விட கொஞ்சம் இனிப்பு கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு ஒயிட் சுகர் வந்து இனிப்பு அதிகமாக இருக்கும். ப்ரௌன் சுகர் பார்த்திங்கன்னா இனிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் அது. அதனால் எப்போவுமே நம்மளுக்கு இது செய்யும் போது கூட கொஞ்சம் சேர்த்து போட்டால் தான் நம்மளுக்கு அந்த இனிப்பு கரெக்டாக வரும். இன்னும் கொஞ்சம் நெய்யும் போட்டு அதில் கலந்து விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுகிட்டே இருக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகணும். அது கொஞ்சம் லேசாக தண்ணி தெளித்து நம்ம கிளறிக்கலாம். அப்போ தான் அந்த நாட்டு சக்கரை பார்த்திங்கன்னா கொஞ்சம் அது கரைஞ்சி வந்து அதில் செட் ஆகிறதுக்கு உங்களுக்கு அப்போ தான் வரும். கொஞ்சம் தண்ணி தெளித்தா தான். இப்போ நல்லா சேர்ந்து எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி அந்த பதம் வந்துருச்சு.
கையில் நீங்கள் அப்படியே தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஒட்டாமல் இருக்கணும். கொஞ்சம் லேசாக பிசு பிசுசாக அந்த சுகருடைய அந்த நாட்டு சக்கரையுடைய இது உங்களுக்கு தெரியும். அப்போ அது தட்டில் நம்ம ஊற்றிட்டு கட் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். ஒரு தட்டில் நெய்யை தடவிட்டு நம்ம ஊற்றிடலாம். அதை எடுத்து ஊற்றுற மாதிரி இருக்காது, அது அப்படியே நல்லா செதுறினா மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. அப்படியே தட்டி விட்டு கொஞ்சம் ஆறட்டும்னு நம்ம அப்படியே கட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதை போல் செஞ்சுட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கட் பண்ண தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குது, ஆனால் உங்களுக்கு கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது கட் பண்ணுறதை பார்த்துட்டு என்னடா கல் மாதிரி இருக்கும் போலன்னு நினைக்காதீங்க, இது நல்லாவே இருக்கும். நல்லா பொறு பொறுன்னு இருக்கும் உங்களுக்கு இது. நான் கொஞ்சம் சூடுலேயே கட் பண்ணி எடுத்துட்டேன். கொஞ்சம் ஆறட்டும்னு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.